வீட்டுக்கு தேவையான அந்த ஹோம் அப்ளைன்சஸ் பொருட்கள்லாம் நல்லபடியாக தரமான முறையில் வாங்கலாம்னு சொல்லி ஆலங்குளத்தில் ஜிஎஸ்என்கோ இருக்குது, அங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க எல்லோரும் சேர்ந்து போனோம். அங்கே போய் பார்த்தா கடையை கடலான்னு பார்க்குற அளவுக்கு வித்தியாசமாக எவ்வளோ வச்சுருக்காங்க. ஏ அப்பா, எதை வாங்கன்னு தெரியலையே, அவ்வளோ ஒரு நீட் அண்ட் பெர்ஃபெக்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. அதோடு இல்லாமல் நல்ல தரமான கம்பெனிலாம் இருக்குது பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து வாடிக்கையாளர்களை வந்து எப்படி கவனிக்காங்க தெரியுமாங்க? சூப்பராக அருமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. பொறுமையாக எதை கேட்டாலும் எவ்வளோ தூரம் டவுட் கேட்டாலும் சொல்கிறாங்க. அதோட கல்யாண சீர்வரிசை பொருட்கள்னு சொல்லி ஒரு காம்போ ஆஃபரில் வச்சுருக்காங்க. கட்லி, மெத்தை, பீரோலு, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதோட சேர்த்து சீர்வரிசை பொருட்கள் ஒரு பொண்ணுக்கு என்னெல்லாம் தேவையோ மிக்சி, கிரைண்டர்லேருந்து எல்லாம் வச்சுருக்காங்க. அடுப்புலேருந்து அவள் சின்ன சின்ன யூஸ் பண்ணுற பொருட்கள், இந்த டம்ளரு, செம்பு, தட்டு, குடம், அரிப்பு, குத்துப்போனி, குத்து விளக்கு, இட்லி குண்டா, இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. அதோடு இல்லாமல் பாத்திரம்லாம் கழுவி போடுறது கூட, கம்பி கூட, அது வரைக்கும் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. நம்ம கூட இந்த மாதிரி போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கொடுக்க மாட்டோம் சீர்வரிசை பொருட்கள். அவங்க அப்படியே கலெக்ஷன்ஸில் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒரு காம்போ ஆஃபரில் கொடுக்குறாங்கும் போது ரொம்ப அருமையாக இருக்குது. ஏதாவது நம்ம மிஸ் பண்ணிடுவோம் வாங்கும்போது, அவங்க எதுவுமே மிஸ் பண்ணாமல் சின்ன சின்ன பொருட்கள், அதோடு இல்லாமல் சொலவு, அரிசி பிடிக்கிற சொலவு வரைக்கும் வச்சுருக்குறாங்க. கட்லி மெத்தைனா சும்மா கிடையாது, நல்லா மரக்கட்டில் கொடுக்குறாங்க, தரமான மெத்தை கொடுக்குறாங்க, ரெண்டு பில்லோ கொடுக்காங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறாங்க. மெயினாக இப்போ பெட்ரூமில் யார் வீட்லேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லாமல் இல்லை. அதோடு இல்லாமல் த்ரீ டோர் வச்சுருக்கிற பீரோ கொடுக்குறாங்க. அதெல்லாம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது, ஒரு இடத்துல ஹேங்கர் மாட்டுற மாதிரி இருக்குது. சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பேஸோட பீரோ வந்து நம்ம கூட இப்படி செலக்ட் பண்ணி வாங்க மாட்டோம். அது இல்லாமல் காம்போ ஆஃபரில் வந்து த்ரீ சீட்டர் குஷன் சோஃபா கூட ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் extra இதோட நாற்பதனாயிரரூபா கட்டுனா ஒரு ஸ்மார்ட் டிவி வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காம்போ ஆஃபர் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். யாராவது கல்யாணத்துக்கு சீர்வரிசை பொருட்கள் வாங்கணும்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜிஎஸ்என்கோ போக சொல்லுங்கள். ஆயில் இல்லாமல் ஃப்ரை பண்ணுற பேன் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன், நல்லா இருந்துச்சு. அடுப்பில் பர்னர் செட்டோட தூக்கி அப்படியே ஈஸியாக துடைக்கலாம். இப்படி ஒரு அடுப்பாக நான் பார்க்கவே இல்லையே, அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. நான் கொட்டி கட்டமனாக்கிறதுக்கு இந்த மாதிரி அடுப்பு தான் எனக்கு சரி வரும். ஹோட்டல்ஸ்க்குலாம் வாங்குற மாதிரி பெரிய கிரைண்டர் வச்சுருக்காங்க, நம்மளால் அதை அசைக்க கூட முடியல. அப்புறம் ஜூஸர் எங்கே போனாலும் கையில் வச்சுக்கிட்டு போட்டுக்கலாம், அந்த மாதிரி ஜூஸர் கொடுக்குறாங்க. வெறும் எழுநூறுபா ரேஞ்சில் சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் யூனிக்கான பொருட்கள்லாம் வாங்கணும்னா அங்கே தான் போகணும். நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனியில் உள்ள மிக்சி, கிரைண்டர் அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சூப்பராக வச்சுருக்காங்க. ஒரு குஷன் இருந்ததுன்னா அதில் போய் உட்காந்து பார்த்துக்கோங்க. அதுலேருந்து எனக்கு எந்திரிக்கவே முடியல, ஆனால் அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க உட்காந்துருக்க. நம்ம இப்படி ஹால்லலாம் இதை தூக்கி போட்டு உட்காந்து அழகாக டிவி பார்க்கலாம். எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு கையை பிடிடா அப்படின்னு சொல்லி மகனை விட்டு எந்திரிச்சேன் பார்த்துக்கோங்க. இதில் பிரியாணி பண்ணால் தான் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கெலாம் இதுதான் சரிப்படும். அவ்வளோ பெரிய பேன் இது, அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, அடி பிடிக்காமல் வரும். என்ன நல்லா இருந்த தோசைகளை இப்படி போட்டு நெளிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்க, இது தோசைகள் இல்லைம்மா, இது ஒரு ஃப்ரை பேன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா கொடுமை இது இப்படி நெளிஞ்சு போயிருக்குன்னு பார்த்தா அது ஒரு மாடலாம். எல்இடி டிவி எல்லாமே நல்ல அருமையான ரேட்டில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாம் ஒரே இடத்துல மொத்தமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜீசன் கோக் போனீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு நிம்மதியாக கிளம்பிடலாம். என்னடா இது பெட்ரூம் ஆர்ட்ஸ் லைட்டா அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி பத்துறாத மாதிரி கரண்ட்லேயே எரியக்கூடியது அப்படின்னு சொல்லி ப்ளக்காக போட்டு சுவிட்சை போட்டால் அழகாக எரியுது பார்த்துக்கோங்க. இது எப்படிமா எரியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நிஜமாமா சூப்பராக எரியும், நான் பெட்ரூமில் இதெல்லாம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டு பார்த்தா உண்மையிலே எரியுது, சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. யூனிக்காக இருக்குல்ல எல்லாமே. சம்மர் ஆஃபர்னு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. எங்கெங்க இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கட்டில் மெத்தையோட ரெண்டு பில்லோவும் கொடுத்து ஒரு பெட் ஸ்ப்ரெட்டையும் கொடுக்குறாங்க. பெட் ஸ்ப்ரெட்டும் நல்லா அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த பெட் ஸ்ப்ரெட்டோட ஒரு ரிட்டன் ஏசி, ரெண்டு சேரு, இதெல்லாம் ஒரு சம்மர் ஆஃபர்னு கொடுக்குறாங்க மொத்தமாக. இதுவும் இல்லாமல் இதே மாதிரி எல்லா பொருட்களையும் கொடுத்து அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு குஷனும் கொடுக்குறாங்க. அது ஒரு ஆஃபரு. அதோடு இல்லாமல் சின்ன கட்டில், ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி கட்டிலும், அந்த கட்டில் கூட ஒரு ஏர் கூலரும் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ரேஞ்சில் வகை வகையாக ஆஃபர் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில்வர் பாத்திரம்னாலே அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக கடை இருக்கும். இங்கே அதெல்லாம் கிடையாது. ஹோம் அப்ளைன்சஸ் கூட சேர்ந்து உங்களுக்கு சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த சில்வர் பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதை வாங்கினே தெரியாது, அவ்வளோ ஒரு அழகழகாக வச்சுருக்காங்க. பார்க்க பார்க்க பரவசம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் பார்க்க பார்க்க வாங்கணும்னு அவ்வளோ ஒரு பரவசமாயிடுச்சு பார்த்துக்கோங்க. பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுத்து சீர்வரிசை பொருட்கள்லாம் கொடுத்து தனி குடித்தனம் வைக்க போகிறீங்களா? அவ்வளோ பொருட்களையும் இங்கே வந்து மொத்தமாக அள்ளிட்டு போயிடலாம். ஏன்னா ஊர் சைடில் கல்யாணம் முடிச்சுட்டு வெளியூரில் போய் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இங்கே வந்து பொருட்களெல்லாம் வாங்கி அப்படியே நீங்கள் பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்றலாம். பொங்கல் வருதா, அதுக்கு கவலையப்பட வேண்டாம். பொங்கல் சீர்வரிசை பாத்திரத்தையும் மொத்தமாக வாங்கிடலாம். பித்தளை பாத்திரத்தை கூட அப்படியே குத்து விளக்கு அந்த மாதிரி சாமிக்குரிய எல்லா பூஜை பொருட்களும் அங்கேயே கிடைக்குது பார்த்துக்கோங்க. எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். பித்தளை கொப்பரையிலேருந்து சில்வர் ஸ்டாண்ட்லேருந்து கால் மிதிக்கிற மேட்டு வரைக்கும் என்னெல்லாம் தாங்க இங்கே இல்லை. ஏன் இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் மட்டும் விட்டு வைப்பானே, அதுவும்லாம் வச்சிருக்கிறாங்க ஒரு சைடு ஃபுல்லாக. எதை வாங்கன்னு தெரியாது. அதோடு இல்லாமல் இந்த உடனில் வச்சிருக்க இந்த யூனிக்கான மசாலா பெட்டி வந்து சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. ஐயோ அழகாக இருந்துச்சு, வாங்கிட்டு வந்துட்டோம்ல உடனே. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் எண்ணி முடியல. அதோடு இல்லாமல் என்னங்க டைனிங் டேபிள் வரைக்கும் வச்சுருக்குறாங்க. அதுவும் நம்ம எதிர்பார்க்குற ப்ரைஸில் ஈஸியாக கிடைக்கும். ஒரு நாலு பேர் சீட்டரில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அருமையாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஸ்டாண்டு வேறு. இதோடு இல்லாமல் டின்னர் செட்டுன்னு சொல்லி அதை வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு கிஃப்ட் ஹேம்பர் மாதிரி நம்ம யாருக்காவது கொடுக்குறதா இருந்தால் கல்யாணத்துக்கு கிஃப்ட்டு அதை கொடுத்துடலாம் பார்த்துக்கோங்க. அருமையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரு டின்னர் செட்டு கொடுத்துட்டோன்னா நீட்டாக அவங்க டெய்லி நைட்டு நம்மளே நினச்சிக்குவாங்க சாப்பிடும்போது. ஒரு வீடை கட்டி பால் காய்ச்சுறோமா, கண்டிப்பாக அந்த குஷன் சோஃபா செட்டை வாங்கி கொண்டு போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்த்துக்கோங்க குஷன் சோஃபாலாம். குஷன் சோஃபா மட்டும் இல்லை, அப்படியே உடன் சோஃபாவும் இருக்குது. குஷன் சோஃபா யாருக்கும் பிடிக்கலன்னா உடன் சோஃபா கூட வாங்கி போட்டுக்கலாம் வராண்டால. ரொம்ப ரேட்டும் கம்ஃபர்டபுளாக இருக்குது நம்மளுக்கு. குஷன் சோஃபாலாம் த்ரீ சீட்டர் சோஃபாவோட மட்டும் இல்லாமல் ரெண்டு சிங்கிள் சோஃபாவும் சேர்த்து கொடுக்குறாங்க ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில். அதுவும் இல்லாமல் குஷன் வந்து ரெக்ஸினில் மட்டும் இல்லாமல் வெல்வெட் கிளாத் அந்த மாதிரி கிளாத்தில் கொடுக்குறாங்க. அதுவும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. த்ரீ டோரில் உள்ள அந்த பீரோ ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதுவும் தனியாக வாங்கிக்கலாம். ஆஃபரில் பார்த்தோம்னா அதே மாதிரி திவான் சோஃபாவை பார்த்தோன்னே அப்படியே ஜம்முன்னு ராஜா வீட்டு கண்ணு கூட்ட மாதிரி போய் உட்காந்தாச்சு.
என்னடா இவங்க போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா த்ரீ சீட்டர் சோஃபா ரொம்ப அருமையாக இருக்குது, பாதி பாதியாக பிரிச்சுக்கலாமாண்ணா அப்படின்னு சொல்லி என் பையனும் மருமகனும் போட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிங் சைஸு குயின் சைஸ்ன்னு சொல்லி டபுள் காட்டுன்னு எல்லா வகையான கட்டலும் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல மெத்தையும் இருக்குது. என்னடா கூட்டு வந்ததுக்கு கட்டமன் ஆக்கிட்டீங்க, சோஃபா இப்படி கிழிச்சு தொங்க வச்சுட்டீங்களேங்கிறேன். இது ரெக்லைனர் சோஃபா தான், இது இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அதோடு இல்லாமல் பழைய காலத்து டபுள் ஒன் டபுள் ஜீரோ அந்த மாதிரி ஃபோன் எல்லாமே இருக்குது. சூப்பராக ஒரு உட்டனில் ஆன ஊஞ்சல் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஹாலில் போட்டு அப்படியே ஆடிட்டே டிவி பார்த்தா எப்படி இருக்கும். தையல் மிஷின் வரைக்கும் வச்சுருக்குறாங்க. எதையும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாம் முடிஞ்சு போக ஒரு சைக்கிளுமா வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படின்னு பார்த்தா அதுவும் அழகான ரேட்டில் இருக்குது பார்த்துக்கோங்க. எவ்வளோ தான் உழைச்சாலும் அதெல்லாம் சேஃப்டி பண்ணுறதுக்கூடிய சேஃப்டி லாக்கரும் அங்கே வாங்கிக்கிடலாம். சின்ன சின்ன வகையான எல்லா பொருட்களுமே யூனிக்கான டிசைன்ஸில் ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும் இங்கே போனால் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யாரும் எதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அழகான ரேட்டில் ஜேசன் கோல கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் செராமிக்ஸ் ஐட்டம், அந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் இது எல்லாமே கிடைக்குது. யாராவது இந்த ஃபுட் சேனல் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களாம் ஓடி வந்துருங்க இங்கே. அவங்களுக்கெல்லாம் தேவையான எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்குது. என் சைஸில் கேரியர் வரைக்கும் கிடைக்குது பார்த்துக்கோங்க. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து வாங்கிட்டு போயிருங்க. ஃபுட் பிளாக்கர்லாம் வாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, கண்டிப்பாக ஃபுட் பிளாக்கர்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் காசை போட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட இங்கே வந்து அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போயிடலாம். ஸ்கூலுக்கு போகக்கூடிய பசங்களுக்கு பேக்லேருந்து எல்லாமே இருக்குது. அதையும் விட்டு வைப்பானா பசங்க வந்தால் அதுவும் டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அதையும் வச்சுருக்காங்க. சூப்பராக ஒரு நடவண்டி இருக்கடா அப்படின்னு சொல்லி பார்த்தா இது நடவண்டி கிடையாது, இது ஒரு மாப்பு அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு நம்மால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி தர மாட்டார், நம்மளை கையிலே போட்டு புழிஞ்சு துடைக்க வச்சிருந்தாரு. இதெல்லாம் ரொம்ப தேவையான விஷயம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம் நீங்களாம். ஆன்டிக்கில் வந்து பிளேட்டு, ஆன்டிக்கில் உள்ள பூஜை ஜாமான்லாம் வச்சுருக்காங்க. விளக்கு வரைக்கும் ஆன்டிக்கில் வச்சுருக்காங்கன்னா பாருங்களேன். நம்ம இப்போ எல்லாமே ஆன்டிக்கில் மாறிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கணும்னா ஜிஎஸ்என் கோக்கு வந்துருங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அழகாக வாங்கிட்டு போயிருங்க வந்து.